சென்னையில் இருந்து நாங்கள் மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு கிளம்புனோங்க. ஹோட்டல் ஆரியாஸை ரீச் ஆகிறதுக்கு நைன் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சுங்க. இட்லி ஆர்டர் பண்ணோம். இட்லி பார்த்தீங்க அப்படின்னா மல்லிகைப்பூ போல் இருந்துச்சு. இந்த இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து தேங்காய் சட்னி, புதினா சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார் இது எல்லாம் பல வகையாக கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொன்றும் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. இட்லி இங்கே வந்து நல்லா பிக்கும் போது அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்துச்சு. அந்த இட்லி கூட வந்து நல்லா சட்னியை மிக்ஸ் பண்ணி சாம்பாரை தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இது போதாததுக்கு நம்மளுக்கு சைடில் அடுத்து வந்து பூண்டு மிளகாய் பொடி, இட்லி மிளகாய் பொடி ரெண்டு வகையான பொடிகள் கொடுத்துருந்தாங்க. ரெண்டுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எக்ஸ்ட்ராவாக சட்னி, சாம்பார் எல்லாமே நம்மளுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இது எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கு அடுத்து நம்ம ஆர்டர் பண்ணது வந்து ஆப்பம் தான். அஞ்சு பேர்கிட்ட போயிருந்தோம். அதனால் எக்ஸ்ட்ராவும் ஆர்டர் பண்ணிக்கிட்டோம். ஆப்பம், இந்த ஆப்பத்துக்கிட்ட கூட வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து தேங்காய் பால் கொடுத்துருந்தாங்க. ஒரு கடலை சட்னி கொடுத்துருந்தாங்க. ரெண்டுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. கடலை சட்னி ரொம்ப டெம்டிங்காக இருந்தது. அதுக்கு அடுத்து நம்ம ஆர்டர் பண்ணது பார்த்திங்கன்னா தோசை தான். தோசைக்கு ஆஸ் யூஷுவல் அதே தேங்காய் சட்னி, சாம்பார் இது எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அது எல்லாத்தையும் சாப்பிட்டோம். தோசை வந்து ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக இருந்துச்சு. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம பா இப்போ பார்க்குற இடம் வந்து ஈரோடு மாவட்டம் பவானியில் தான். பவானியில் வந்து நம்ம அங்கே ரூம் போட்டு தங்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம போன கோவில் வந்து திருச்செங்கோடு தான். நம்ம இங்கேருந்து ப நம்ம அங்கேருந்து கிளம்பி வந்து இந்த கோவிலுக்கு சேர்றதுக்கு முப்பது கிலோமீட்டர் ஆயிருதுங்க. மலை மேலே இருக்குது. நாலு கிலோமீட்டர் ம நம்ம ஏறணும் அப்படின்னா நாலு கிலோமீட்டர் ஏறணும். அதே தான் நம்ம வந்து காரில் போகணும் அப்படின்னு நம்ம வந்து தேர்ட்டி கிலோமீட்டர் கிட்டக்க போயிடலாம். அந்த கோவில் வந்து ஏழு மணிக்கெலாம் நட சாத்திடுறாங்க. அதனால் நம்ம அங்கேயே ரூம் போட்டு தங்கிட்டு மறுநாள் தான் பார்க்குறாப்புல இருந்துச்சு. நம்ம தங்கின ஹோட்டலில் வந்து நம்மளுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துருந்தாங்க. அது பார்த்திங்க அப்படின்னா நல்லா பொங்கல், அது கூட சாம்பார், சட்னி, இன்னொரு சட்னி, ரெண்டு வகையான சட்னியும் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு கூட வந்து நம்ம தோசை ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரவா தோசை, அதுக்கு ஒரு சட்னி, அப்புறம் வந்து காஃபி, இது எல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம அங்கேருந்து கோவிலுக்கு கிளம்பியாச்சு. நம்ம இப்போ பார்க்க போகிற கோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அறந்தநாதீஸ்வரர் கோவில் தாங்க. இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து அப்பனாகவும் அம்மையாகவும் நம்மளுக்கு வந்து காட்சி தர்றாங்க. சோழர்கள் ஆட்சி செஞ்ச காலத்திலேயே இந்த கோவில் வந்து நிறுவப்பட்டிருக்கு. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த இந்த கோவிலில் வந்து சிவபெருமானை வந்து வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கோவிலில் வந்து சிறப்பு வந்து நாகருக்கு வந்து இங்கே அருமையாக பூஜை நடக்குதுங்க. அதே போல் நாகருக்கு இங்கே வந்து பிரதான தெய்வமாக வந்து வழிபடுறாங்க. இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான கோவிலாக வந்து சொல்லப்படுது. நம்ம இந்த கோவிலில் வந்து நல்லா வந்து சாமியை வந்து நல்லா தரிசிச்சுட்டு அங்கேருந்து நம்ம அடுத்து போனது வந்து பவானியில் இருக்கிற கூடுதுறை கோவில் தான். இந்த பவானியில் வந்து இந்த காவேரி ஆறு, பவானி ஆறு, அமிர்த நதி, இந்த மூணு மூணு நதியும் சங்கமிக்கிற இந்த கோவில் வந்து தென் தமிழகத்திலேயே வந்து சிறந்த கோவிலாக வந்து சொல்லப்படுதுங்க. அதாவது தமிழகத்தில் முக்கூடல் திரிவேணி சங்கம் அப்படின்றது இந்த கோவில் வந்து அழைக்கப்படுது. இந்த கோவிலோட சிறப்பு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நதியில் வந்து குளிச்சுட்டு அப்புறம் வந்து நம்ம வந்து வேண்டிக்கிட்டு பண்ணுறது வந்து நம் நம்மளோட நீதர் கடன் வந்து தீர்க்கப்படுது. அதே போல் பல்வேறு விதமான தோஷங்கள் பரிகாரம் எல்லாமே இந்த கோவிலில் வந்து நடைபெறுது. இங்கே வந்து இருக்கிற சங்கமேஸ்வரும் வேதநாயகி அம்மாவும் இந்த கோவிலை வந்து அருள் பாலிக்கிறாங்க. லட்சுமி நரசிம்மர் வந்து இந்த கோவிலை வந்து அருள் பாலிக்கிறாங்க. அதே போல் சனி பகவானுக்கு இங்கே வந்து ஒரு தனி கோவிலே இருக்குதுங்க. முருகன் வந்து அவ்வளவு அருமையாக நம்மளுக்கு வந்து இந்த கோவிலை வந்து காட்சியை வந்து தராரு. வரதராஜ பெருமாள் தாயாரோட நிற்கிறாங்க. நவநீத கிருஷ்ணரும் சத்தியபாமா ருக்மணியோட நிற்கிறாங்கங்க. உள்ளே வந்து நம்மளால் வீடியோ எடுக்க முடியாது இந்த கோவிலில். இந்த பவானி கோவில் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த கோவிலை வேண்டிட்டு வந்து நிறையா பேர் நிறைய பயன் அடைஞ்சதாக அந்த கோவிலில் சொல்லப்படுதுங்க. கட்டாயம் நீங்கள் வந்து இந்த கோவிலை வந்து டைம் கிடைக்கும் போது இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா விசிட் பண்ண மறக்காதீங்க. இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிற கோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முருகன் கோவிலை தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா சென்னிமலையில் இருக்கிற ஃபேமஸான முருகன் கோவிலுங்க. ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படி வந்து இதில் வந்து நடக்க போகிறோம். உள்ள என்ட்ரன்ஸில் வந்து நம்மளுக்கு வந்து விநாயகர் வந்து காட்சி தர்றாரு. நம்ம இங்கே உள்ளே போ போனோடனே ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து ஒரு பழைய காலத்து வந்து கிணறுங்க. அதுதான் நம்ம முதல்ல பார்த்தது. உள்ளே வந்து நம்ம அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே தாங்க போகிறோம். என்ட்ரன்ஸ்லேயே நம்மளுக்கு அருமையாக வந்து விநாயகர் காட்சி கொடுக்குறாரு. அதெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம உள்ளே அங்கே போ போகும்போதே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து படிக்கட்டுகள் எல்லாமே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம போ படிக்கட்டுகள் வந்து போகும்போது நார்மலாக இருக்குது. ஆனால் நம்ம படிக்கட்டுகள் எல்லாமே ஏற ஏற ரொம்ப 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 டீப்பாக இருக்குது அந்த படிக்கட்டுகள் எல்லாமே. நம்ம வந்து சென்னிமலையில் வந்து மொத்தம் வந்து நூறு படிக்கட்டுகள், நூறை தாண்டியும் கொஞ்சம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது அப்படியே தான் இது பண்ணுறோம். இங்கே வந்து ஃப இங்கே எடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து விநாயகர் இருக்கார். எல்லாருமே அந்த விநாயகரை வந்து நல்லா வந்து கும்பிட்டுட்டு போகிறாங்கங்க. இந்த விநாயகர் நல்லா சாமி கும்பிட்டுட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஏற போகிறது வந்து இந்த இதில் வந்து முதல் படிக்கட்டு தான் இப்படியே நம்ம ஏறுறோம். போ நம்ம அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே இந்த வீடியோலேயே தெரியும், ரொம்ப டீப்பாக இருக்குது. நல்லா பெரிய கோவிலாகவும் இருக்குதுங்க. அந்த கோவில் வந்து சென்னிமலையில் வந்து இந்த நூறு ப நம்ம வந்து கட்டாயம் வந்து இந்த நூறு படிக்கட்டுலாம் ஏறி அப்போ அப்படி போனால் தான் போக முடியும். வயசானவங்கெல்லாம் போக முடியுமான்னு தெரியாது. நம்மளுக்கு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அழகாக வந்து மயில் இருக்குதுங்க. அந்த மயிலை வந்து நல்லா சாமி கும்பிட்டுட்டு அங்கேயும் வந்து நிறைய பேர் சூடம்லாம் காமிச்சு சாமி கும்பிட்றாங்க. நம்மளும் வந்து கும்பிட்டுக்கிட்டோம். உள்ளே வந்து நம்மளுக்கு வந்து ஃபோன் எதுவுமே அலோடு கிடையாது. அதனால நம்ம வந்து உள்ளே நிறையா வந்து இதெல்லாம் எடுக்க முடியாதுங்க.
இந்த சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வந்து குரங்குகள் எல்லாமே வந்து சைடில் நிறைய காட்சி தருது. ப இந்த இந்த சைடு அந்த சைடு பார்த்தாலே தெரியும். அவங்க அந்த குரங்குகள்கிட்டருந்தே நம்ம வந்து கொண்டு போகிற ஃபுட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே நம்ம கொண்டு போக முடியாது. மொபைல்லேருந்து எல்லாமே நம்ம பாதுகாக்கிறப்பல இருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து நல்லா தலையெல்லாம் வந்து பேன் பார்த்துக்கிட்டு நல்லா சூப்பராக இருக்குது அது பார்க்குறதுக்கே. குழந்தைங்களோட போகிறப்ப வந்து ரொம்ப இதாக தான் இருந்தது. ஒரு வழியாக நம்ம நூறாவது படிக்கட்டையும் ஏறியாச்சு. வியூ பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. இன்னும் ஒரு ப ஒரு இருபது படிக்கட்டுகள் தான் இருக்குது. இது எல்லாத்தையும் ஏறி உள்ளே போய் சூப்பராக வந்து முருகனை வந்து நம்ம தரிசிச்சாச்சுங்க. அவ்வளவு நல்லா இருந்துச்சு. மிஸ் பண்ணாதீங்க. கட்டாயம் வந்து லைஃப்பில் ஒரு டைம் வந்து இந்த மாதிரி வந்து கோவிலுக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். மேலே பாருங்கள், கோபுரம் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு கிட்டக்க வந்து முருகன் கோவிலோட அந்த கோபுரத்தை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதுக்குள்ளே தான் இனிமேல் இதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு ஃபோன் அலோ இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவுட் சைடில் இருக்கிற இதை மட்டும் வெளிப்பிரகாரத்தை மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா சூப்பராக வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இதுக்கப்புறமேட்டு நம்ம அதுக்கு அடுத்து வந்து வர வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக வந்து சாமி எல்லாத்தையும் கும்பிட்டுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் வந்தால் ஒரு சூப்பராக வந்து ஒரு காட்சிங்க. இங்கே வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம பார்க்குறோம். குரங்கு வந்து இந்த மாதிரி தூங்குறதை இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. நல்லா பயங்கர ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்காங்க. நல்லா அதையும் பார்த்துட்டு நம்ம அங்கேருந்து நம்ம கிளம்பியாச்சுங்க. உள்ளே வந்து ஃபோன் அதுக்கு மேலே அலோடு கிடையாது. அதனால தான் வீடியோ எடுக்கலை. சாமி எல்லாத்தையும் கும்பிட்டுட்டு நம்ம அப்படியே கீழே இறங்கியாச்சு. அடுத்து நம்ம போக போகிறது வந்து மூணாருக்கு தாங்க. இது வந்து மூணார் போகிற வழி தான். அங்கே ஒரு வெஜிடேரியன் ஹோட்டலை நிப்பாட்டி சாப்பிட்டோம். சாப்பிட்றது சாப்பாடு பார்த்தீங்கன்னா வாய்க்கே நல்லாவே இல்லைங்க. நம்ம ஊர் தாங்க பெஸ்ட்டு. ஏதோ வயிற்றுக்கு பசிக்கு வந்து அங்கே அப்படியே சாப்பிட்டுட்டு நாங்கள் அங்கேருந்து அப்படியே தொடர்ந்து மூணாருக்கு வந்தாச்சு. இனி அடுத்து வரப்போகிற வீடியோ வந்து மூணாரில் வந்து தொடரும். கட்டாயம் இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கமெண்ட் பண்ணவும் மறக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சோம்னா கீழே வந்து கட்டாயம் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.